வளர்ந்தது நான் சொல்லிட்டு ஸ்டேஜ கூட பேசியிருந்தேன் நம்ம நாளுடைய சனா ஊருக்கு போறதா ரொம்ப பிடிக்கும் ஊர்ல போய் கிராமத்துல இருக்கிறத ரொம்ப பிடிக்கும் கிராமத்துல இருந்து கிளம்பறது அழகியா வரும் அப்புறமா சென்னையில விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களும் சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சி பேசணும் அதுல முக்கியமா வந்து ஹிமாக்கரன் அவர்கள் அப்புறம் ரேகா அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்க வந்திருந்தாங்க மணிஷ்டர் அவங்க நம்ம இஸ்மாயில் ப்ரொஃபஸர் இஸ்மாயில் அவர்கள் எல்லாருமே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்க என்ன தேவை இருக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பேசும்போது அவங்கதான் எங்களுக்கு அட்வைசரா வந்தவங்க அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும் போது கழிச்சு இந்த விஷயம் வந்துச்சு சென்னையில இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம் கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒண்ணு செய்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சென்னையில தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில ரெண்டு கோடி பேர் இருக்கும் அப்ப இங்கதான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம் நம்ம ஊர் தானியங்கள் என்ன நம்ம சாப்பிடறது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும் தான் தெரியும் அப்படி கிடையாது இங்க வந்து ஆயிரம் வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு அப்படி அந்த அரிசியெல்லாம் இன்னும் பராமரிச்சிட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க அவங்க எல்லாம் நமக்கு தெரியறதே இல்லை எல்லா அவர் எல்லாரையுமே தமிழ்நாட்டுல வந்து விளை பொருட்கள் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை மாற்ற முடியும் மாதிரி பண்ண முடியுமோ அத்தனை இயற்கைக்கு துன்புறுத்தாம வந்து துணிகள் எப்படி பண்ண முடியும் உணவு எப்படி பண்ண முடியும் சத்தான உணவு குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு யோசிச்சு பண்ற ஒரு சின்ன கூட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு அவங்க எல்லாரையும் இங்க ஒண்ணு சேர்த்து இருக்கிறதுக்கு முதல்ல விழா கமிட்டிக்கு நான் பெரிய பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணுன்றது வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மூணு மாசம் உழைச்சு இது பண்ணிருக்காங்க இதுக்கு ஒரு சிறு பங்கு அவங்க கூட என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த வகையில இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் இங்க வந்து காலையில் ஒரு ஆயிரம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க பள்ளி மாணவர்கள் இங்க வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த பள்ளிகளுக்கு முக்கியமாக நன்றி சொல்றேன் இன்னும் ரெண்டு நாள் இது நடக்க போகுது நாளைக்கு இன்னும் ரெண்டு நாள் இந்த திருவிழா அங்க இருக்க போகுது இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டு சென்னையில நடக்கிறது சோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைகளும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிருச்சு ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைகளை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரேஸ் எல்லாம் ரேக்லா வண்டி எல்லாம் வச்சிருக்காங்க இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து பறவைகள்ல இருந்து அதே மாதிரி ரெடிமேடு ஃபுட்டும் இருக்கு அது இல்லாமல் பேக்டா வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மில்லர்ஸ்ல பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசி இங்கே வாங்கிட்டு போகலாம் விதைகள் கிடைக்குது அப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஸோ தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்பது இன்னும் ரெண்டு நாள் இருக்கு வந்து கலந்துக்குங்க காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கு ஸோ இதுக்கு எவ்வளோ அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன் நன்றி ஆனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன சொல்ல போனா நீங்க வந்து நாங்க சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நீங்க சொல்லிட்டீங்க அதான் நம்ம சொல்ற மாதிரி கறிக்கஞ்சியில ஆரம்பிச்சு கம்மம் குள்ள ஆரம்பிச்சு இங்க இருக்க கால வரைக்கும் அத்தனையுமே நம்ம தமிழ் பாரம்பரியம் அதை நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் உண்மையிலே நீங்க ஒவ்வொரு படத்துல நம்ம கடைக்குட்டி சிங்க மாவட்டம் இங்க மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நீங்க காலையை பிடிச்சிட்டு வந்தா தான் அய்யனார் சாமி அப்படியே காலையை பிடிச்சிட்டு வர மாதிரி எங்களுக்கு ஒரு புத்துணர்வு ஏற்படும் இருக்கலாம் கை தட்டலாம் அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்தோம் நம்ம பசங்க கேட்டே இருந்தாங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கார்த்தியான காலக்குடையே வராரே

உண்மை நீங்க பலன் தான் எங்க ஞாபகம் அந்த கால கூட அங்க சேர்ந்து நீங்க நிக்கிறப்ப எங்களுக்கு கரு கருக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு அவனை பேர் பார்த்தோன்னே அவன் பேர் டோனின்னு எங்களுக்கு சொன்னாங்க ஆனா உண்மையிலே அது நீங்க வச்ச பேருங்கிறதே எங்களுக்கு இங்க வச்ச மாதிரிதான் இருக்கு ஆனா அந்த கால கூட ஒரு சினிமாவில் வைக்கிற பேச ஒட்டிக்கும் ஒரு சில பேர் மாதிரி உண்மைதானே ஆனா அது எப்படின்னு எங்கெல்லாம் பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாக்கலாம் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம் பக்கத்துல போயிடாதீங்க அப்படின்னாங்க போல மாதிரி தான் வச்சிருக்காங்க அதனால ஒரு ஒரு டேங்க் அளவுக்கு பவர்ஃபுல்லு ஆனா வந்து பெண்கள் கிட்ட அது சாதமா இருக்கு குழந்தை கிட்ட சாந்தமா இருக்கு அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் அதனால கணிக்க முடியுது அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அங்க வந்து பதினாறு வயசு பசங்க எல்லாம் வந்து காலை பிடிக்கிறாங்கன்றாங்க அது என்ன ஏறு தழுவுதல் தான் வெளிநாடுகள் எல்லாம் எல்லாம் இருக்குன்னா அந்த மாட்டை காயப்படுத்துவாங்க நம்ம கட்டி தான் கட்டி பிடிச்சி எவ்வளவு தாங்க முடியுதுங்க அதை நேர் நின்று பார்க்கும் போது வெளியில டிவில பாக்குறது வேற

தமிழ் எந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல விவசாயிங்களுக்கு எந்த ஒரு முந்நேரத்தோ உழவன் ஃபவுண்டேஷன் ஆகட்டும் நீங்களாகட்டும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க எங்களோட செம்பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஒரு சின்ன ஆசை இங்க அங்கெல்லாம் போனா கூட்டம் கூடியிருக்கியான்னா அங்கேலாம் நாங்க நிறைய ட்ரை பண்ணலாம் நினைச்சோம் இருந்தாலும் ஒரு குத்து அடிச்சீங்கன்னால் எங்கள் பறையெல்லாம் அப்படியே ரெடியாக நின்றுட்ருக்காய்ங்க கீழே போயிட்டு அண்ணே அப்படியாண்ணே ஓகேண்ணே இன்னொரு விஷயம் நான் சொல்லுவேன் என்ன சொன்னேன் இங்கே நிறைய விவசாயிகள் அவங்களுடைய விளை பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க வெறும் வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றவங்க மட்டும் இல்ல டைரக்டா விவசாயிகளும் அவங்க பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க சோ தயவு செஞ்சு வந்து பாருங்க பார்த்து அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு உண்மைதான் நம்ம ஆர்கானிக் நினைச்சுட்டு நிறைய விஷயத்த பாத்துட்டு இருக்கோம் இல்லையா உண்மையான ஆர்கானிக் இங்கதான் இருக்கு என்னங்கிறத பாத்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க ஏற்கனவே சொல்ற மாதிரி நம்மளோட பாரம்பரிய உணவாகட்டும் நம்மளுடைய பாரம்பரியமே இங்கதான் இருக்கு தெருக்கூத்துல இருந்து எல்லாமே இந்த மூணு நாள் திருவிழாவா நடக்க போகுது அத்தனை திருவிழாவுமே நாம் இங்க பார்க்க போறோம் எல்லாருக்கும் வணக்கம் குறிப்பாக முதல்ல செம்பொழிலுக்கு வந்து பாரம்பரிய கலைகளை மேடை ஏற்றி அழகு பார்க்குறதுக்கான ஒரு பெரிய மேடை அமைச்சு கொடுத்த செம்பொழி டீமுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன் குறிப்பாக ரேகா எனக்கு என்ன சொல்கிறது என்ன மாணவின்னு சொல்கிறதா இல்லை எனக்கு அவங்க குருன்னு சொல்கிறதா அப்படின்னு அவ்வளோ தூரம் குறிப்பாக இங்கே வந்து நம்ம இஸ் இஸ்மாயில் சார்லாம் வந்திருக்காங்க பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும்போது இந்த சாமானியனையும் சாமானிய கலைஞர்களையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப வாழ்த்துக்களையும் பாராட்டுத்தலையும் பச்சரிசியோட புழுங்கரிசி விளைவிக்கிற உறவனை பாதுகாக்கிற கூட்டம் பங்கு தாருனாங்க உழவுக்கு பங்கு தாருனாங்க தரங்க உடம்புக்கு பங்கு தரங்க நாட்டுமாட்ட ஓட்டி வந்து நாட்டுமாட்ட ஓட்டி வந்து நாகரிகம் காக்க வந்த நாட்டு மாட்ட ஓட்டி வந்து நாகரிகம் காக்க வந்த பண்புக்கு உயிர் கொடுத்த உடம்ப இந்த செம்போழில் இந்த செம்போழில் தந்தோனாங்க பழமையான ஒன்றே ஒன்று தான் உழவன் ஃபவுண்டேஷன் இருக்காங்க செம்பொழில் இருக்காங்க ரைட்டு நீங்கள் வந்து உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்துறீங்க ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி நான்கு கடைகள் தமிழ்நாட்டில் இருக்குது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கடைகளை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கோம் இந்த மேடையில் வந்து அதை கொண்டு வருவதற்கான பெரிய முயற்சியை செம்பொழில் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்றோம் ஆனால் ஒன்றையும் ஒன்று தான் உழவுக்காக பயன்படுத்தப்பட்ட நாட்டுப்பாட்டு இங்கே இல்லாமல் போச்சு உழவு பாட்டு இல்லாமல் போச்சு ஏத்த பாட்டு இல்லாமல் போச்சு சருகு பாட்டு இல்லாமல் போச்சு கலைப்பாட்டு இல்லாமல் போச்சு இதுகளையெல்லாம் சேகரிக்கிற ஒரு விஷயத்த இந்த மாதிரியான செம்பொழிலோ உழவன் ஃபவுண்டேஷன் போன்றவங்களோ அந்த கலைஞர்களை நாட்டு பாடல்கள் பாடக்கூடிய கலைஞர்களை எடுப்பு பாட்டு பாடுற கலைஞர்களை அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு அரிசிகளை பற்றி பாடக்கூடிய கலைஞர்களை அவர்களை நம்ம எல்லாரும் கௌரவிக்கணும் நினைக்கிறேன் அப்படிங்கிறவனுடைய சொல் சாதாரணமானது அல்ல அவன் ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனையை அந்த சமூகத்துக்கு தந்துக்கிட்டே இருக்கான் ஏத்த வச்சு பாட்டு போட்ட ஏத்த வச்சு பாட்டு போட்ட ஏக வச்சு தண்ணி

அதாவது மண்புழு வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி எப்படி வந்து உழவன் ஃபவுண்டேஷன் ஒரு ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் ஃபார்மர்ஸ் இருக்கோ அந்த மாதிரி வந்து மண்புழு வந்து மண்ணுக்கு ஒரு ரெப்ரஸண்டேஷன் மாதிரி மண்புழு இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் கண்டிப்பா உயிரினங்கள் இருக்கும் நல்ல ஆர்கானிக் பேட்டர் இருக்கும் இயற்கை இருக்கும் எல்லாமே இருக்கும்ங்கிற ஒரு சகுதிக்காக தான் மண்புழு உரம் ஆரம்பிச்சோம் ரொம்ப பெருமையாக இருக்கு உழவன் ஃபவுண்டேஷன் வந்து சிறப்பாக பண்றாங்க அதே மாதிரி செம்பொழி தம்பி ஹரி வந்து ரொம்ப அருமையாக பண்ணிட்டு வர்றாரு அது அது கூட சேர்ந்து பல பேர் இருக்காங்க இப்போ இங்கே இருக்கிறவங்கலேயே நிறைய பேர் ரேகா இருக்கிறாங்க மண் வாசனர் மேனக்கா இருக்கிறாங்க அதே மாதிரி ஐயா நிறைய பேர் சேர்ந்து வந்து இது பல ஆண்டுகளாக பண்ணிட்டு வரோம் என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது தொண்ணூற்றி ஒன்று தொன் தொண்ணூற்றி ரெண்டில் வந்து ஆழ்வார் அண்ணாச்சி நான் பெர்னாடு எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று போட்டோம் இயற்கை விவசாயம் சொல்லி கொடுக்கறதுக்காக கூட்டம் போட்டோம் நாலே நாலு பேர் வந்தாங்க இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணால் நிறைய பேர் வராங்க அந்த அளவுக்கு வளர்க்கறது காரணம் இந்த மாதிரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான் அவங்களெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள் செம்பொழிக்க வாழ்த்துக்கள் தம்பி மூலயமா நிறைய பண்ணிட்டு வரீங்க உங்களுடைய அந்த கரவுட்டி சிங்கத்துலேருந்து இப்போ மெய்யழகன் மெய் மெய்யழகன் வழியாக எங்கள் நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இதை வந்து சொல்லிக் கொடுக்கணும் இன்னும் சிறந்த படங்கள் நீங்கள் செய்யணும் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து அப்பா வந்திருந்தாருன்னா இன்னும் சிறப்பாக நிறைய சொல்லியிருப்பார் கிராமத்தை பற்றி அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கியவர் சிவகுமாரே ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லாம் சேர்ந்து இதுக்கு வந்து நிறைய உழைப்போம் இங்கே நிறைய விவசாயிகள் செய்கிற விவசாயிகளும் வந்து இருக்கிறாங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் அவங்களோட இருந்து ஏதாவது ஒரு பொருளாவது அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகணும் இதுதான் என்னுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் கேட்கணும் ஒரே ஒரு டான்ஸ் இங்கே எல்லாருக்காகவும் நீங்கள் கை தட்ட ஆடி